இதனாலதான் நம்ம திராவிட மால அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோட இருக்கு எதிர்கட்சி தலைவர்கள் மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் ரேடுகள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடகு வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்ன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிடம் என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் வெட்க அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நினைந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில் கார் பாரி மாதிரி போன பழனிசாமியை பார்த்து இப்போ எல்லாரும் என்ன சொல்லாங்க தெரியுமா காலைலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி பெதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்குறாங்க இதில் அவருடைய திறந்தார்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லை தான் ஆனால் மக்களாட்சியில் மக்களுக்கு மதிப்பிளித்து பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு அதுவும் வெறும் சொல்லால் இல்லை செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவை இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் தாய் மாணவ திட்டம் அன்பு கரங்கன்னு பெருசா இருக்கு என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அது மட்டும் ஒன்றிய பதாக அரசோட ஒரு செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறை சொன்ன உடனே அதை எதிர்த்து நிற்கிறோம் கவர்னரை வச்சு நம்ம முடக்க நினைச்சா சட்ட ரீதியா அதை எதிர்த்து நிற்கிறோம் முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு கடித்தல் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசுன்னு அழுத்தி சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிமிர்த்துகிறோம் இப்படி தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைமுடியை விடமாட்டோம் அதனால்தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பட்டாலமே தலைவரை கிளைஞ்சுடைய உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் வரைவார்கள் கட்சிகள் வரும் போகும் ஆனா தமிழ்நாட்டினுடைய தனிப்பெருமை நிரந்தரமானது தமிழ்மொழியுடைய சீரழிமை நிரந்தரமானது நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு இந்த மண்ணை காக்கிற பொறுப்பு கடமையும் நமக்குத்தான் இருக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்க செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க மாணவர்களை பலிவாங்க கூடிய நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடியின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்கிறாங்க முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான் இங்க நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்க நோ என்ட்ரி தான் மொத்தத்தில் பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுடைய மோடி இன்னுமா எங்களை உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் இந்த விழாவை டிவியில சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்றேன் தலைமுறை தலைமுறையா நம்ம போராடி எத்தனையோ பேர் உயர்த்தியாக செஞ்சு பெற்றுத்தந்த உரிமைகள் எல்லாம் பறி பறிபோக அனுமதிக்கலாமா பாஜகவை தடுத்து நிறுத்தலாம் அடுத்த மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கித்தான் நகருவாங்க ஏற்கனவே காஷ்மீர் அதுல பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி வழிய ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்துச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு போற நடத்தி நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு நாம் இதை செய்யலன்னா நம்ம குழந்தை எதிர்காலம் என்ன ஆகும் போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் முன்கள வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்துமையர் கருணாநிதி ஸ்டாலின் இருக்க நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்கள் எல்லோரும் காக்க தொடர்ந்து உழைப்பேன் தமிழ்நாட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானது தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் நமக்கு துணையார் பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் என்ன உணர்வு நம்மிடத்தில் இருக்கு எட்டு கோடி தமிழ் மக்களோட ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு இதே உறுதியோடு போராடுவோம் இப்ப நாம முன்னெடுக்கிற போராட்டம் ஒரு கட்சிக்கான போராட்டமோ முதலமைச்சர் பொறுப்புக்கான போராட்டமோ ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டமோ இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கான போராட்டம் தமிழ்நாட்டுக்கான போராட்டம் இதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓரணையில் திரளணும் இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறக்கச் சொல்வோம் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெள்ளம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுவதற்கு முன்னாடி உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் பல்வேறு பகுதிகளில் வந்திருக்கீங்க உடன்பிறப்புக்கு எல்லோரும் ஊருக்கு திரும்புகிற நேரத்தில் பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு திரும்பணும் அதிக பயணங்கள் வேண்டாம் பத்திரமாக வீட்டுக்கு போங்க நன்றி நன்றி வணக்கம்